அன்றைய காலகட்டத்தில் வாஸ்து இருந்துச்சா? வாஸ்து இல்லை. இன்றைக்கி வாஸ்தெல்லாம் பார்த்து பார்த்து கட்டியும் ஏன் இது இவ்வளோ ப்ராப்ளங்கள் இருக்குது? ஒரு ப்ராப்ளம்னு சொன்னால் ஏன் வாஸ்துக்காரரை கூப்பிட்டு பார்க்குறோம் அப்படின்னும் போது, அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த சூழல் அப்படின்னு பார்க்கும்போது கூட்டு குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம், ரெண்டாவது வந்து இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த ஒரு விஷயம். காரை கொண்டாந்து இங்கே நிறுத்திக்கிட்டாங்க, போகிறது வரதுக்கு டிஸ்டர்பாக இருக்குது, ஹார்ன் அடிச்சுட்டே இருப்பாங்க, வந்து எடுக்கல. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து அவங்க மனசு வருத்தப்படும் பொழுது அது அந்த இடத்துல வாஸ்துபடி வீடு இருந்தாலும் சரி, ஜோதிட ரீதியாக அவங்க எல்லாமே கோயில் குளம் போயிட்டு இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அது வந்து ஒரு சாபமாக கிடைக்கப்பெறும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு ஒரு இடையூறாக அது அமையும். நான் வாஸ்துப்படி வந்து பார்த்து அவர்களுக்கு ஒரு வீடு கட்டித்தரேன் அப்படின்னும் போது அவர்கள் அந்த வீட்டிலிருந்து வட்டி தொழில் செய்ய முடியாது. ஏன்னு இல்லை செய்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வாஸ்துப்படி வீடு அமையாது. வாஸ்துப்படி வீடு வந்து அவர்களுக்கு இயற்கையாக அமைஞ்சிரும். அது என்ன சார் வாஸ்துப்படி அன்னைக்கு தான் குடிசை தானே அப்படின்னும் போது, நார்மலாகவே வந்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாலையும் பார்த்தீங்கன்னா திண்ணைகளை கட்டி வச்சிருப்பாங்க. இன்றைக்கி அந்த வீட்லையும் திண்ணைகள் கிடையாது. குறைபாடுள்ள ஒருவர் அந்த குடும்பத்தில் இருக்கும் பொழுது வாஸ்து ப்ராப்ளம் அவர்களுக்கு பாதிப்பை தருவதில்லை அப்படின்னும் போது அந்த காலகட்டத்திலையும் வாஸ்து என்பது வேலை செஞ்சான். இயற்கை எப்பவுமே எல்லாருக்குமே ஒரே விஷயம்தான். தென்மை ஒரு வீடு இருக்குது, இந்த இடத்துல தான் வடகிழக்கில் தான் போர் பண்ணால் வடகிழக்கில் தான் போடணும், தென்மேற்கில் போர் போட்டால் இந்த மாதிரியான தவறான விஷயம் நடக்கும்னா நடக்க தான் செய்யும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில ஒரு பிரச்சனையா வாஸ்து பாருங்க, மனதளவுல ஒரு பிரச்சனையா வாஸ்து பாருங்க, உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனையா குறைபாடா இருக்கா அதுக்கும் வாஸ்து பாருங்க, குடும்பத்துக்குள்ள ஒரே சண்டையா இருக்கா அதுக்கும் வாஸ்து பாருங்கன்னு எதை எடுத்தாலும் வாஸ்து வாஸ்துன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் கொஞ்ச காலகட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் இல்லைங்களா? அதுக்கும் முன்னாடி பாத்தீங்கன்னாக்க பண்டைய காலத்துல எல்லாம் இந்த வாஸ்துவை பார்க்கவா செஞ்சாங்க? அவங்க நல்லா தானங்க வாழ்ந்தாங்க. அப்போ வாஸ்துவை நம்பணுமா வேண்டாமா, உண்மையா பொய்யா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியிலே தேடி போற்றுகின்றனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சுரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், நம்முடைய வாழ்க்கையை வந்து இரண்டா பிரிக்கிறேன் சார். ஒண்ணு வந்து அன்று, இன்னொன்னு இன்று. அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் வந்து நினைச்ச இடத்துல வீடு கட்டிக்கிட்டாங்க, இந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. குறிப்பாக வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி எங்க எல்லாரையும் கட்டி போடுறாங்க சார். இவ்வளவு பார்த்தும் கூட இன்னைக்கு நாங்க எல்லாரும் சந்தோஷமா இல்ல. ஆனா அன்னைக்கு அவங்க எல்லாம் எதுவுமே பார்க்காம ஃப்ரீயா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க இல்லைங்களா? அப்ப நாங்க வாஸ்துவை நம்பணுமா வேணாமா, என்ன சார் பண்ணணும்?
நிச்சயமா மேம், சிறப்பான கேள்வி. ஜோதிடத்தை நம்பலாமா வேண்டாமா, வாஸ்துவை நம்பலாமா வேண்டாமா, எண் கணிதத்தை நம்பலாமா வேண்டாமா அப்படின்போது அன்றைய காலகட்டத்தில் இருந்த வாழ்க்கை சூழல், இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற வாழ்க்கை சூழல், இது ரெண்டையும் இங்கே ஒப்பிட்டு பார்க்கும்போது அன்னைக்கு வந்து யாருமே வாஸ்து பார்க்கக்கூடாது கிடையாது.
ஓலை குடிசையும் கட்டியிருந்தாங்க, அரண்மனைகளும் கட்டியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பார்த்து தான் ஓலை குடிசையை போட்டாங்களா? இருக்கிறது வந்து 4 பக்கம் செவரு எழுப்பி வெளிச்சத்துக்காக ஏதோ ஒரு இடத்துல ஜன்னலை வச்சு அந்த இடத்துல வந்துட்டு ஓலை குடிசையை போட்டு அந்த இடத்துல வாழ்ந்துட்டு அவங்களும் வந்து அவர்களும் குழந்தை பேர் இல்லாதெல்லாம் யாரும் இல்லை, எல்லாம் 10 புள்ள 12 புள்ளன்னு எல்லாருமே பெற்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்துட்டு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு போனாலே வாஸ்துப்படி இந்த இடத்த வந்து இதை மாற்றுங்க, இதெல்லாமே பிரிச்சிருங்க, இந்த இடத்துல வேண்டாம், காம்பவுண்டை தள்ளி போடுங்க, இந்த இடத்த மேடு பண்ணுங்க, இந்த இடத்த பள்ளம் பண்ணுங்க. ஸோ வீட்டில் வந்துட்டு அதாவது ஒரு 30 லட்ச ரூபா கட்டின வீட்டில் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு செலவு வச்சிடுறாங்க. ஸோ அப்போது அன்னைக்கு வந்துட்டு ஒரு ஓலை குடிசையில் இருந்த ஒரு அவர்கள் வந்துட்டு குழந்தை 4, 5லேருந்து ஒரு 12 குழந்தை வரைக்கும் பிறந்துட்டாங்க. அப்போ குழந்தைங்க பிரச்சனை இல்லை. ரெண்டாவது ஒவ்வொருத்தரும் எப்படியோ ஒரு இடம் வாழ்ந்தாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு குழந்தையும் பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த தண்ணியை தொடாத, அந்த தண்ணியை குடிக்கக்கூடாது, வெளியில் போகாத, ஐஸ்கிரீம் வாங்கக்கூடாது. ஒவ்வொரு குழந்தையும் அந்த ஒரு 10 வயசு வரைக்கும் வளர்க்குறதுக்குள்ளே படாத பாடுபட்டுடுறாங்க. சளி பிடிச்சிச்சுன்னா போதும் ஹாஸ்பிட்டலில். இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் நிறைய குழந்தைங்க, எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் குழந்தைங்க இருப்பா, எந்த கிளினிக் வச்சாலும் மக்கள் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனு இப்படி அனைத்து இருக்குது. அன்றைய காலகட்டத்திலலாம் எதுவும் இல்லை, அந்த சளி பிடிச்சா துளசியை பிடிச்சி பிடுங்கி சாப்பிட்டு போயிட்டே இருந்தாங்க. அப்படின்னும் போது அன்றைய காலகட்டத்தில் வாஸ்து இருந்துச்சா? வாஸ்து இல்லை. இன்றைக்கி வாஸ்தெல்லாம் பார்த்து பார்த்து கட்டியும் ஏன் இது இவ்வளோ ப்ராப்ளங்கள் இருக்குது? ஒரு ப்ராப்ளம்னு சொன்னால் ஏன் வாஸ்துக்காரரை கூப்பிட்டு பார்க்குறோம் அப்படின்னும் போது அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த சூழல் அப்படின்னு பார்க்கும்போது கூட்டு குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த ஒரு விஷயம். இயற்கையை அழிக்கலை, ஏரியில் மண்ணை கொட்டி ஏரி மேலே வந்து வீடு கட்டலை. ரெண்டாவது வந்து காடுகளுக்கு நடுவில் மரங்களை அழித்து அந்த காடுகளில் போய் காடுகளை ஆக்கிரமித்து யானைகளை விரட்டி அந்த இடத்துல போய் வீடு கட்டிட்டு தீப்பந்தத்தை கொளுத்தி யானைகளெல்லாம் விரட்டி இன்றைக்கி யானைகள் தண்ணிக்காகவும் ஒரு விஷயத்துக்காகவும் ஊருக்குள்ளே வந்து இந்த மாதிரியான புலிகள் வீட்டுக்குள்ளே சிறுத்தைகள் வந்துட்டு ஊருக்குள்ளே வர்றது, இந்த மாதிரி வந்துட்டு இயற்கையை வந்து எதிர்க்கலை, இயற்கையை வந்து அழிக்கலை, இயற்கை வளங்களை வந்து இல்லை, விவசாய நிலத்தில் வீடு கட்டி சிறப்பாக வாழ்ந்தார்கள். அதில் என்னென்னா ஒவ்வொரு வீட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வீடு வந்து அவர்களுக்கு இயற்கையாக அமைஞ்சிரும். அது என்ன சார் வாஸ்துப்படி, அன்னைக்கு தான் குடிசை தானே அப்படின்னும் போது நார்மலாகவே வந்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாலையும் பார்த்தீங்கன்னா திண்ணைகளை கட்டி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி அந்த வீட்லேயும் திண்ணைகள் கிடையாது. வீட்டோட ரோடில் பார்த்தீங்கன்னா ரோடில் இருக்க 3 அடி வந்து ஃபுல்லாக அவங்க பிளாட் ஃபுல்லாக வீடை கட்டிடுவாங்க. அந்த ஸ்டெப்ஸை கொண்டாந்து 3 ஸ்டெப்ஸை கொண்டாந்து ரோட்டில் போட்டு வைப்பாங்க. அதே போல் கார் பார்க்கிங்கை வந்து காரை கொண்டாந்து ரோட்டில் நிறுத்திக்கிறது. இந்த மாதிரி வந்து இயற்கைக்கு எதிரான ஒரு விஷயங்கள் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. அன்றைக்கி வந்து இயற்கையோட இணைந்து வாழ்ந்தார்கள், இயற்கை எதிர்க்கலை ஒன்று.
சார், நீங்க வந்து காரை வெளில நிறுத்துறோம் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க தான் சொன்னீங்க காரு வண்டி எல்லாம் அந்த காலத்துல வந்து வீட்டுக்குள்ள வச்சிருந்தாங்களா, வீட்டுக்கு வெளில தானே நிறுத்தணும், கோவில்ல தேர் உள்ளேயா நிக்குது, வெளில தானே நிக்குது அப்படின்னு சொல்றீங்க. அதனால தானே சார் காரை வந்து அவங்க எல்லாம் வெளில நிறுத்துறாங்க.
அதாவது மேம் என்ன விஷயம்னா, யாருக்கும் வந்து இடையூறாக இருக்கக்கூடாது. அதாவது யார் வந்து நம்மளை நேரடியாக திட்டுறதில்ல, யார் வந்துட்டு மண்ணை தூத்தி சாபம் கொடுக்கறதில்ல அப்படின்னாலையும் ஒருத்தர் வந்து மனம் வருந்தும்படியாக ஒருத்தர் நடந்துக்கிறாங்கன்னா அது அந்த மன வருத்தம் தான் ஒவ்வொருத்தரையும் பாதிக்கும். யார் வந்து ஒரு சிலர் வந்துட்டு வருத்தப்பட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு 4 பேர் சேர்ந்து அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல போய் தட்டி கேட்கலான்னு ஒருத்தருக்கு தோணும். ஆனால் கேட்க முடியாது, கேட்க மாட்டாங்க, எதுக்குடா பிரச்சனை அப்படின்னு போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான சூழல்ல ஒருத்தர் வந்து மனம் வருந்தும் பொழுது அதுதான் ஒருத்தருக்கு சாபமாக கிடைக்கப்பெறுகிறது. அப்போ வாஸ்துப்படி பக்காவாக வீடு கட்டிட்டேன், 3 அடி அந்த ரோட்டில் வந்துட்டு படிக்கட்டை போட்டாச்சு. அப்படி அது வந்து நாளைக்கு ஒரு 2 வண்டி கிராஸ் ஆகும்போது அவங்க திட்டிட்டு போவாங்க, இங்கே பாரு வீடு இவ்வளோ பெரிய வீடை கட்டி படியை கொண்டாந்து ரோட்டில் போட்டு வச்சுருக்காங்க, நெருக்கடியாக இருக்குது அப்படின்ட்டு. காரை கொண்டாந்து இங்கே நிறுத்திக்கிட்டாங்க, போகிறது வரதுக்கு டிஸ்டர்பாக இருக்குது, ஹார்ன் அடிச்சுட்டே இருப்பாங்க, வந்து எடுக்கல. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து அவங்க மனசு வருத்தப்படும் பொழுது அது அந்த இடத்துல வாஸ்துப்படி வீடு இருந்தாலும் சரி, ஜோதிட ரீதியாக அவங்க எல்லாமே கோயில் குளம் போயிட்டு இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அது வந்து ஒரு சாபமாக கிடைக்கப்பெறும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு ஒரு இடையூறாக அது அமையும். ரெண்டாவது, ஒரு மாட்டு வண்டியை வச்சுருந்தாங்க அந்த காலகட்டத்தில், அதை வந்து மழையில் நனையாமல் நிறுத்தணும்னா தனியாக வந்து ஒரு சாலை அமைச்சுக்கிட்டாங்க. ஒரு பசுமாடு வந்து கட்டுறதுக்காக அதுக்காக ஒரு சாலை அமைச்சுக்கிட்டாங்க. வீட்டுக்கு வீடு பசுமாடு இருந்தது. இன்றைக்கி வந்துட்டு பசுமாடு ரோட்டில் நடந்தாலே அடித்து துரத்துறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த ஒரு விஷயம். ரெண்டாவது, கூட்டு குடும்பமாக இருக்கும் பொழுது இப்போ 8 பேர் 9 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தர் வந்துட்டு வாஸ்துப்படி இல்லாத ஒரு வீட்டில் என்ன ஆகும்னா, ஒருத்தர் வந்து திருமணம் செஞ்சிக்காம ஒரு காவி வேட்டி கட்டிட்டு சன்னியாசியாகவோ கோயிலுக்கு வந்துட்டு ஒரு சேவை செய்வதற்காகவோ போயிடுவார். அப்போ வீட்டில் ஒருத்தர், ஒவ்வொரு வீட்டிலையும் சொல்கிற ஒரு வீட்டில் இந்த மாதிரியான விஷயம், ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு கொஞ்சம் அங்கீனம் கொண்ட ஒரு ஒரு முதியவர் அந்த வீட்டில் இருந்துருவார். ஒரு இடத்துல வந்து ஒரு பெண் திருமணமாகி போன இடத்துல கணவன் வந்து அற்பாயில் இறந்துட்டார் அப்படின்றதுக்காக வந்து வீட்டில் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து குழந்தையே இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரி ஏதோ ஒரு இயற்கையான ஒரு விஷயம் ஒரு வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துரும். அப்போ அந்த ஒரு விஷயம் வந்துட்டு அந்த குடும்பத்தில் உள்ள மொத்த பாதிப்புகளும் அவர்கள் சுமந்து கொண்டு அந்த இடத்துல அவர்கள் நல்லா சிறப்பாக எல்லாருமே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு பில்டிங்கு, அதில் வந்து ஒரு 10 போர்ஷன் இருக்குது. அந்த 10 போர்ஷன் இருக்கிற அந்த ஒரு பில்டிங்க்கு தென்மேற்கு தெருக்குத்து தவறு தான், வடமேற்கு வடக்கு தெருக்குத்து தவறு தான். இந்த மாதிரி ஏதோ ஒரு தவறான அமைப்பு அந்த வீட்டில் இருக்குது. அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே நல்ல செல்வ செழிப்போட இருக்காங்க. இன்றைய காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் வந்து டாக்டருக்கு படிச்சிருக்காங்க, அரசியலில் இருக்காங்க, அரசு வேலையில் இருக்காங்க, நல்ல குடும்பம் சிறப்பாக இருக்குது. அங்கே தென்மேற்கு தெற்கு தெருக்கூத்து தவறு தானே, ஆனால் அதில் இருக்க அத்தனை பேரும் நல்லா இருக்காங்களேன்னா அந்த இடத்துல குழந்தையே இல்லாத ஒரு பெண்மணி அந்த வீட்டில் ஒரு போர்ஷனில் ஒரு பெண்மணி இருக்காங்க. அந்த மாதிரி அந்த ஒரு அமைப்பு வந்து அந்த பில்டிங்கில் இருக்க மொத்த வாஸ்து ப்ராப்ளத்தையும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ குறைபாடுள்ள ஒருவர் அந்த குடும்பத்தில் இருக்கும் பொழுது வாஸ்து ப்ராப்ளம் அவர்களுக்கு பாதிப்பை தருவதில்லை அப்படின்னும் போது அந்த காலகட்டத்திலையும் வாஸ்து என்பது வேலை செஞ்சான். இயற்கை எப்பவுமே எல்லாருக்குமே ஒரே விஷயம்தான். தென்மை ஒரு வீடு இருக்குது, இந்த இடத்துல தான் வடகிழக்கில் தான் போர் பண்ணால் வடகிழக்கில் தான் போடணும், தென்மேற்கில் போர் போட்டால் இந்த மாதிரியான தவறான விஷயம் நடக்கும்னா நடக்க தான் செய்யும். அப்போ தென்மேற்கில் வந்து கிணறு இருக்குது, தெற்கில் வந்து கிணறு இருக்குது, வீட்டில் இருந்து ஒரு 30 அடி தூரத்தில் அப்படின்னும் போது அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பேய் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பேய் பிடிச்சிடல, அவங்க மனநலம் வந்து பிறந்து மனநல பாதிக்கப்பட்டு அந்த வீட்டில் வந்துட்டு எப்பவுமே வந்து அந்த முடியெல்லாம் விரிச்சு விட்டுட்டு இப்படி மனநலம் பாதிக்கப்பட்டு தனியாக ஆடிட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்தாலே தெரியும், தலையை ஆட்டிட்டு இருப்பாங்க. கேட்டால் பேய் பிடிச்சிருக்குங்க, நாங்களும் கூட்டு போய் எல்லா கோயிலையும் பேய் ஓட்டியாச்சு அப்படின்வாங்க. அப்போ தென்மேற்குல வந்து கிணறு, தெற்குல கிணறு, இந்த மாதிரியான விஷயம் அன்றைக்கும் வேலை செஞ்சு. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, அன்றைக்கு வாஸ்து அப்படின்றது தெரியாது. ஏதோ பிறந்தோம்.
அந்த கிணறு எல்லாரையும் பாதிக்கல, குறிப்பா ஒருத்தரை மட்டும் டார்கெட் பண்ணுது இல்லைங்களா? அதுக்கு ஏதாவது சூட்சமம் இருக்கா?
குறிப்பாக ஒருத்தரை மட்டும் பாதிக்கப்படுது அப்படின்னும் போது அது ரெண்டு விஷயமா பார்க்கணும். எப்பவுமே ஒவ்வொரு வீட்டிலுமே வந்துட்டு அவர்கள் செய்யும் தவறான தொழில்கள், தவறான தொழில்ன்றது இந்த வட்டிக்கு விடுறதுன்றது ஒரு தவறான தொழில். அப்போ வட்டிக்கு விடுறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல குரு என்றால் தனக்காரகன், வட்டி விடுறது தவறான தொழில். அப்போ குரு என்றால் புத்திரக்காரகன், அந்த இடத்துல குழந்தையே இல்லாமல் இருக்கிறது புத்திரதோஷம். 2 பொண்ணு 3 பொண்ணு ஆண் வாரிசுன்றது புத்திரதோஷம். அப்போ யார் ஒரு தாத்தா வந்து ஒருத்தர் வட்டி கொடுத்துருந்தாரு, அப்போல்லாம் வட்டின்றது ஒரு தொழிலாக தெரியாது, ஏதோ கைமாத்தா கொடுப்போம் வாங்குவோம், அதுக்கு ஒரு அமௌண்ட் சேர்த்து வாங்குவோன்ட்டு அவங்களும் கேலண்டரில் ஒரு நோட்டு கூட போட்டு எழுதிருப்பாங்க. கேலண்டர் பேப்பரை கிழிச்சு வச்சுக்குவாங்க, இந்த டேட்டில் கொடுத்துச்சின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து கொடுத்தா அந்த பேப்பரை எடுத்து பார்த்துட்டு கொடுத்து போயிடுவாங்க. ஆனால் அதெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னும் போது அந்த வம்சத்தில் பார்த்தீங்கன்னா மூத்த குழந்தை யாரோ அந்த வீட்டில் வந்துட்டு 4 குழந்தைங்க இருக்காங்கன்னும் போது அதில் மூத்த குழந்தையை தான் முதல்ல வந்து பாதிக்கும். karma வந்து மேக்சிமம் வந்து யாருக்கு பாதிப்புன்னா அந்த வீட்டில் வரும் முதல் குழந்தையை தான். எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தலசம்புள்ள டம்மின்னு கூட சொல்லுவாங்க, ஒரு பழமொழி மாதிரி எல்லாரும் பேசிக்கிறதுல வந்துட்டு தலசம்புள்ள வந்துட்டு டம்மி பீஸ் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய அதாவது வீட்டுடைய பாரத்தை குடும்ப சுமையை சுமக்கிறது அவங்க தான். ரெண்டாவது அந்த வீட்டில் இருக்க கர்ம பலன்களை இவர்கள் தான் மேக்சிமம் எடுத்துக்குவாங்க. அதில் வந்துட்டு பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது எந்த வகையில் பாதிக்கப்படுறாங்கன்னா ரெண்டு விஷயம். இது வந்து அந்த காலத்துல இருந்த விஷயம் தான், இன்றைக்கும் இருக்கிற விஷயம் தான். அந்த அற்பாயில் அப்படின்ற ஒரு விஷயம், பெண்களை வந்து திருமணம் செஞ்சு கொடுத்த இடத்துல போன இடத்துல வந்து கணவன் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்துடுறதும் அதெல்லாம் இருக்குது. ரொம்ப காலத்துக்கு முன்னால் வந்து இருந்த ஒரு விஷயம்தான். இன்னைக்கு வந்துட்டு பெண்கள் அந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க. அதில் ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்கன்னும் போது அவர்கள் போன ஜென்மத்தில் செய்த அந்த karma வும் இங்கே ஆட் ஆகும்.
ஓகே, இப்போ வாஸ்துப்படி பக்காவான ஒரு வீட்டுல இருக்காங்க. சரி, இப்போ உங்ககிட்டயே வந்து வாஸ்து பாக்குறாங்கன்னு வச்சுக்கோமே, நீங்க வந்து அந்த இடம் அவங்களுக்கு கட்டி கொடுக்குறீங்க, ஆனா அவங்க வட்டி தொழில் செய்யறாங்க, அப்ப அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஓகே ஓகே, சரிங்க. ம், நிச்சயமா. இது வந்து என்னன்னா, நான் வாஸ்துப்படி வந்து பார்த்து அவர்களுக்கு ஒரு வீடு கட்டித்தரேன் அப்படின்னும் போது அவர்கள் அந்த வீட்டிலிருந்து வட்டி தொழில் செய்ய முடியாது. ஏன்னு இல்லை செய்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வாஸ்துப்படி வீடு அமையாது. நான் போகிறேன் இல்லை, யார் போனாலுமே அவர்களுக்கு வந்துட்டு நான் இப்போ போயிட்டு பார்க்குறேன் வந்து வட்டி தொழில் செஞ்சிட்ருக்காங்க, வட்டி தொழிலை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறேன். அவங்க பையன் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. எப்படின்னா நல்லா 32 வயசு, நல்லா அருமையாக வந்துட்டு நிர்வாகத்தை எடுத்து பண்ணிட்டு இருந்தவர். சீட்டு நடத்துகிறாங்க, வட்டி ஃபைனான்ஸ் தான் அவங்களுக்கு தொழில். ஒரு ஆஃபீஸ் போட்டு அதில் 10 ஸ்டாஃபை போட்டு இதே தொழில் சீட்டு நடத்துறது. டெய்லி 5ஆம் தேதி சீட்டு, 1ஆம் தேதி சீட்டு, 3ஆம் தேதி சீட்டுன்ட்டு ஒரு 20-30 சீட்டு நடத்திட்டு இருக்காங்க. பணத்தை வைத்து பணம் சம்பாதிக்க கூடாது. ஒரு தொழில் செய்து பணம் சம்பாதிக்கலாம். ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறோமா, ஒரு சிமெண்ட் கடை போடுறோமா, இதெல்லாம் போட்டு தொழில் செய்து பணம் சம்பாதிக்கலாம். பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறது என்னென்ன சீட்டு நடத்துறது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வட்டிக்கு விடுறது. அப்போது அந்த
சார், இப்போ பேங்க்ல போடுற எஃப்டிலாம் கூட இதே கேட்டகரி தானே சார், அதுவும் தப்புன்னு சொல்வீங்களா?
ஆமாம், பேங்க்ல நான் நிச்சயமாக சொல்கிறேன், நான் பேங்க் எம்ப்ளாயி எடுங்க, 100 பேர் எடுங்க, 1 லட்சம் பேர் எடுங்க, ப்ரைவேட் பேங்க் எடுங்க, கவர்மெண்ட் பேங்க் எடுங்க, பேங்க்ல இருக்கிற அத்தனை எம்ப்ளாயி அந்த இடத்துல பேங்க்ல போய் கூட்டி போயிருக்கிற ஆயமாவிலேருந்து செக்யூரிட்டியை நிற்கிற கன்மேன் வரைக்கும் அத்தனை பேருக்குமே பேங்க்ல இருக்கிற அத்தனை பேருக்குமே ரெண்டு விஷயம். ஒன்று, திருமணம் பிரச்சனை, 100% திருமணம் பிரச்சனை. நீங்கள் யார் வேணால் எடுத்துக்கோங்க, பேங்க் எம்ப்ளாயிஸ் எடுங்க, அவர்களுக்கு வந்து அவங்க குடும்பத்தில் 2 கல்யாணம் இருக்கும், இன்டர் காஸ்ட் மேரேஜ் இருக்கும், லவ் மேரேஜ் இருக்கும். இந்த பேங்க் எம்ப்ளாயி கல்யாணம் ஆகலை, கல்யாணம் பொண்ணு தேடிட்டு இருக்கணும், கல்யாணம்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடிட்டு இருக்கணும், நார்த் இந்தியாவில் ஒய்ஃப் விட்டுட்டு வந்து இங்கே உட்காந்துட்டு இவர் பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கணும். அப்போ 100% இது வந்து நிச்சயமாக அந்த ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட இடத்துல பாதிப்புகள் உண்டு. அவர்களுக்கு வாஸ்து வந்து நிச்சயமாக நல்ல வாஸ்துப்படியான வீடு அமையாது. அவர்கள் தப்பிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் வந்து பாதிப்படைஞ்சு பையனை காப்பாற்றி போயிட்டு இருக்காருன்னா அந்த இடத்துல அவர் ஒரே ஒரு நல்ல விஷயம் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வீட்டுக்கு வர அத்தனை பேரும் சாப்பிடாம வெளியில போக முடியாது. அந்த சாப்பாடுன்ற ஒரு விஷயத்துல அவர் தப்பிச்சுட்டு வராரு. இதை பத்தி நம்ம இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குதுங்க.
நிச்சயமா தானத்தில் மிகவும் சிறந்தது அன்னதானம் இல்லைங்களா சார்?
ஆமாங்க,
அற்புதமான விளக்கம் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்ன நேயர்களே, இதே மாதிரி உங்க மனதிலையும் நிறைய கேள்விகள் தோணுது, வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்குப்பா, இதுக்கெல்லாம் தீர்வு எங்க தான் இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்க கையிலேயே இருக்குங்க. ஆமாங்க, டக்குன்னு உங்க போன் எடுங்க. எங்களுடைய வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்கு இல்லையா, அதுல உங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேக கேள்விகளை எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. மறக்காம உங்க பெயர் மற்றும் நீங்க எங்க இருந்து கேக்குறீங்க அந்த ஊர் பெயரும் குறிப்பிட்டு அனுப்புங்க. உங்க சார்பாக உங்க பெயர் சொல்லி அந்த கேள்விகள் சார்கிட்ட கேட்கப்படும். தெளிவான விடைகள் உங்களுக்காகவே வழங்கப்படும். ஏனென்றால் இது உங்களுக்கான நிகழ்ச்சி, சரியா பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் இணைவோம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.